பாஜகவுக்கு மாபெரும் வெற்றி. உடைந்து போன மகா விகாஸ் அகாடி, காற்றில் கரைந்த ராகுல் காந்தியினுடைய கனவு, கதறிய உத்தவ் தாக்கரே. இந்த விஷயங்கள்ல உடைந்து போன கூட்டணியை பற்றி கூட பேச வேண்டியது இல்லைங்க. பாஜகவுக்கு மாபெரும் வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொன்னோம் இல்லையா, அது கூட பெரிய மேட்ரு இல்லைங்க. உத்தவ் தாக்கரே கதறுகின்றார் இல்லையா, அந்த கதறல் கூட ஒரு விதத்தில் நியாயம். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பெரும் கனவை சுமந்து கொண்டிருக்கின்றார். அந்த கனவு மகா விகாஸ் அகாடி உடைந்த உடனே காணல் நீரா மாறி போய்விட்டது. ராகுல் காந்தியினுடைய கனவு என்ன, அது எப்படி உடைந்தது, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். ராகுல் காந்தி அவர்கள் எங்க பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, மறக்காம தன்னுடைய கனவுகளை மக்கள் மத்தியில் விதைத்து கொண்டே வரார். என்ன கனவு என்று கொஞ்சம் ஆழமாக பார்க்கின்ற பொழுது, அடுத்தடுத்து இந்தியாவில் ஒன்பது மாநிலத்துக்கு சட்டப்பேரவை தேர்தலானது நடைபெற போகுது. இந்த ஒன்பது சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவை தோற்கடித்து விட்டால் பாஜக ஆட்சி தானாக கவிழ்ந்துவிடும். மோடி செல்வாக்கு மட்டுமே வந்து கூட்டணி கட்சிகளை இணைத்திருக்கிறது. அதிகாரங்கள் வேண்டும் அப்படின்றதுக்காகவே பல பேர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் மிரட்டலும் பாஜகவுடைய மிரட்டலும் பல பேரை கூட்டணியில இணைத்து வைத்திருக்கிறது. இடியும் ஐடியும் சிபிஐயும் ஆட்சி கவிழ்ந்த உடனே சுதந்திரமாயிடும். அதற்கு பிறகு பாஜகவுக்கு எவன் பயப்படுவான்? அதனால ஒன்பது மாநில தேர்தல் பாஜகவுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டும். பாஜக மீது மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க. பத்தாண்டு காலம் அவங்க மக்களுக்கு செய்த துரோகத்தை எண்ணி எண்ணி பார்க்கறாங்க. அடக்குமுறை என்ன, ஜனநாயக பண்புகளை சிதைத்தது என்ன, அரசியல் கட்சிகளை மிரட்டினது என்ன, ஆட்சியில் இருக்கின்றோம் என்ற ஆணவத்தினால மாநில முதல்வர்களை தூக்கி உள்ள போட்டது என்ன, எதிர்கட்சிகளை உடைத்தது என்ன. அதனால மக்கள் கொதிப்படைந்திருக்கின்றார்கள். வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அதனால அடுத்தடுத்து வருகின்ற ஒன்பது மாநில தேர்தலில் பாஜக தோற்க போகிறது, ஆட்சி அகற்றப்பட போது, கவிழும் ஆட்சியை அவங்களால காப்பாற்ற முடியாது, மோடியே இருக்க மாட்டார்னு வச்சுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீர்ல ஒருபோதும் பாஜக ஜெயிக்காது. மக்கள் அலை அலையாக வந்து வாக்களிக்கின்ற போதே தெரிகிறது. இவனுங்களை காஷ்மீர்ல விட்டோம்னு வச்சுங்களேன், அடுத்து காஷ்மீரை ரெண்டு மூணா உடைச்சிருவானுங்க. ஏற்கனவே ரெண்டா உடைச்சிட்டானுங்க. அதனால பாஜக இருக்கிற வரைக்கும் காஷ்மீர்ல மாநில அந்தஸ்து இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்றால் காங்கிரஸ் வரணுன்றதுக்காக தான் அலை அலையா வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். முதல் ஸ்டேட்டு பாஜகவுக்கு தோல்வியை தந்துச்சா ஹரியானா. வருகின்ற எல்லா கருத்து கணிப்புகளும் வந்து பாஜகவுக்கு எதிராக தான் இருக்கிறது.
நாம் ஹரியானாவில் வெற்றி பெற்று விடுவோம். காங்கிரஸ் ஏன் அடித்து சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஹரியானா என்பது பஞ்சாபில் இருக்கக்கூடிய சிங் சமூகத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் விவசாயிகள். வேளாண் சட்டத்தை எதிர்த்து போராடினவங்க பல முக்கிய தலைவர்கள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஹரியானாவில் பாஜக தோத்துடும் அப்படின்னு நம்ம ராகுல் காந்தியுடைய எண்ணம். அதுவும் இல்லாமல் பத்தாண்டு காலமாக ஹரியானாவை பாஜக ஆட்சி ஆண்டு கொண்டிருக்குது. அதனால் சலிப்பு ஏற்பட்டிருக்கும், இந்த முறை தோத்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜக எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை பாஜகவும் ஹரியானாவிலும் மற்றும் காஷ்மீரில் கையில் எடுத்திருக்கிறது. காங்கிரஸ் இலவசங்களை வாரி இறைக்கின்ற பொழுது நாம் ஆட்சியில் இருக்கிறோம், இலவசங்களை நம்மளால ஏன் கொடுக்க முடியாது? மத்தியிலும் ஆட்சியில் இருக்கின்றோம், மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கின்றோம். தேர்தலுக்கு முன்பாகவே சில இலவசங்களை ஹரியானா மக்களுக்கு பாஜக கொடுத்து இருக்கிறது. அதனால ஹரியானாவில் ஈஸியாக வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. ரெண்டாவது, காஷ்மீரில் பாஜக மாநிலங்களை பிரித்ததாக இருந்தாலும் சரி, முன்னூற்றி எழுபதை நீக்கினதாக இருந்தாலும் சரி, அங்கே சாலை கட்டமைப்பில் இருந்து தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாய உற்பத்தியாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் உச்சம் தொட்டு இருக்கிறது. வன்முறை தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கிறது. ஆப்பிள் உற்பத்தியில் இருந்து சுற்றுலாவில் இருந்து அங்கே இருக்கின்ற மக்கள் லாபம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் மோடி வந்தாதான் காஷ்மீருக்கு சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேயும் மக்கள் முடிவு செய்திருப்பதாக பாஜக தரப்பில் சொல்கிறாங்க. அதனால் இந்த ரெண்டு மாநிலம் காங்கிரஸுக்கு ஆதரவாக வந்துடும் சொல்லிட்டு ராகுல் காந்தி கனவு காணுகின்றார். பாஜக அவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் பாஜக தோல்வி அடைந்தால் நிச்சயமாக ஆட்சி கலைந்து விடும் என்று சொல்லிட்டு அந்த இடத்துல பெரிய கூட்டணியை போடணும். ஏக்நாத் ஷிண்டேவா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உறுதுணையாக இருந்த பாஜகவையும் சரி, ஒட்டுமொத்த பேரை ஒழிக்கணும். அதனால எவ்வளவு தியாகங்கள் செய்தாலும் பரவாயில்லை, நம்ம கூட்டணி உடையக்கூடாது அப்படின்னு காங்கிரஸ் ஆனது நினைக்கிறது. உத்தவ் தாக்கரேவும் அப்படிதான் நினைக்கிறாரு. பாஜக மட்டும் மீண்டும் வெற்றி பெற்றுடக்கூடாது, அந்த கூட்டணி வெற்றி பெற்றுடக்கூடாது, அதற்கு பிறகு நமக்கு மகாராஷ்டிராவில் அரசியலே கிடையாது என்பதை உத்தவ் தாக்கரே அவர்கள் உணர்ந்து இருக்கின்றார். ஏன்னா சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏக்நாத் ஷிண்டேனுடைய பிரிவும் உத்தவ் தாக்கரேயுடைய பிரிவும் சிவசேனாவில் சமமாக தான் வெற்றி பெற்றார்கள். சிவசேனாவில் உத்தவ் தாக்கரே அணியை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகுதியில் வெற்றி பெற்றான்னு நினைக்கிறேன் எம்பி. ஆனால் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் ஏழு தொகுதியில் வெற்றி பெற்றார். அதனால் பலம் என்பது சிவசேனாவில் ரெண்டு பேருக்கும் சமமாக தான் இருக்குது. இந்த சட்டப்பேரவை தேர்தல் தான் யார் சிவசேனா என்பதை முடிவு செய்ய போகுது. அதனால உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு வாழ்வா சாவா, காங்கிரஸுக்கு ஆட்சி களையணும் மத்தியில், அதனால மகாராஷ்டிராவில் வெற்றி பெற வேண்டும். அதுவும் ராகுல் காந்திக்கு வாழ்வா சாவா தான். ஆனால் மகாராஷ்டிராவில் கூட்டணி போட்டாதான் எந்த பிரதான கட்சி என்றாலும் வெற்றி பெறும்.
அதற்காக காங்கிரஸ் ஆனது நெடுங்காலமாக ஒரு கூட்டணியை போட்டு வச்சிருக்கிறது. தேசியவாத காங்கிரஸ், சிவசேனாவில் உத்தவ் தாக்கரே அணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொல்லி அவங்க ஒரு ஆறு ஏழு பேர் ஒன்றா சேர்ந்து கூட்டணி போட்டிருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலும் அப்படி தான் சந்திச்சாங்க. இதில் என்னடா பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் கூட்டணி தான் இப்போது அங்கே உடையும் போல் இருக்குது. ஏன்னா உத்தவ் தாக்கரே வந்து பாஜகவை ஏமாத்தின மாதிரி, பாஜகவுக்கு துரோகம் பண்ண மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு துரோகத்தை விளைவிக்க பார்க்குறாராம். நான் சொல்லலை, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து சொல்றார், நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம். காங்கிரஸ் உத்தவ் தாக்கரே கிட்ட கேட்டுக்க அப்படின்னு சொன்னாங்க. உத்தவ் தாக்கரே கிட்ட கேட்கும் பொழுது சரத்பவார் கிட்ட கேட்டுக்க அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவரையும் சந்தித்து சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியாவது கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம். யாராவது எங்கள் பேச்சை கேட்டீங்களா? சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கலாம், சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் சார்பில் போட்டிடுறதுக்கு ஒரு ஆளு கூட வாய்ப்பு தரல. அதனால இப்போ மகா விகாஸ் அகாடி அந்த கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இடம்பெற வேண்டும் என்றால் எங்களுக்கு பன்னெண்டு தொகுதி கொடுப்போம். ஒரு தொகுதி குடியானா கேட்டீங்களா? பன்னெண்டு தொகுதி கொடுத்தாதான் கூட்டணி, இல்லை என்றால் சோலி முடிஞ்சது போ அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது உத்தவ் தாக்கரே அழைத்த பிறகும் வந்து பேச்சுவார்த்தையில் கலந்துக்கல. இரண்டாவது, சரத்பவார் அவர்கள் தான் அரசியல் சாணிக்கத்தனம் கொண்டவர்னு சொன்னாங்க. அவரு கூப்பிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது அங்கே போய் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவே இல்லை. வெளிப்படையாக அறிவிங்க, பன்னெண்டு தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, நீங்கள் எந்த தொகுதி வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது ஒத்த காலில் நிற்குது. ஆனால் உத்தவ் தாக்கரேவா இருந்தாலும் சரி, சரத்பவார் அவர்களாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமான தொகுதிகளை வாரி கொடுத்தோம் என்றால் அது பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாயிடும். மக்களிடையே அதிக கவனம் பெறாத கட்சிகளுக்கு நாம தொகுதியை விட்டு கொடுக்க கூடாது என்பதில் சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே பிரிவும் சரி, சரத்பவார் அவர்களும் உறுதியாக இருக்கிறாங்க. இதற்கிடையில மோகன் பகவத் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உத்தவ் தாக்கரே அவர்கள் கதறி இருக்கின்றார். நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து மகாராஷ்டிராவில் போயிட்டு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வியூகம் வகுப்பதற்காக அங்கேயே ரெண்டு நாள் தங்கியிருக்கிறாரு. கட்சிக்காரங்க, கூட்டணி கட்சிக்காரங்களாம் கூப்பிட்டு பேசியிருக்கின்றாரு. ஏப்பா எப்படிப்பா வீழ்த்தலாம், எப்படி இருக்குது மகாராஷ்டிராவுடைய நிலவரம் அப்படின்னு சொல்லிவிட்டு மாநில அரசாங்கம் எடுத்த ரிப்போர்ட்டு, நம்ம அமித்ஷா அவர்கள் எடுத்த ரிப்போர்ட்டு, இது ரெண்டுத்தையும் வச்சு அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள். சாதக பாதகங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலசி இருக்கின்றார்கள். அதில் உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு பெரிய செல்வாக்கு இருப்பது போல ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அதனால் இன்னைக்கு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மகா விகாஸ் அகாடியை வந்து உடைக்கணும், உத்தவ் தாக்கரேவை அரசியலிருந்து ஒன்றுமில்லாத ஆக்கணும். அப்போ தான் ஏக்நாத் ஷிண்டே அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக சிவசேனா கைப்பற்றி ஒரே கட்சியாக வலம் வரும். அதுக்கு ஐடியா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கின்றார். இது இன்டோர் மீட்டிங். இந்த இன்டோரில் வந்து என்ன வேணாலும் பேசுவாங்க, அதில் வந்து யாரும் தலையிட முடியாது. ஆனால் இந்த விஷயமானது உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதில் வந்து விழுந்திருக்குது. உடனடியாக ஆர்எஸ்எஸ் தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் கிட்ட வந்து முறையிடுறார். நான் வந்து அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டுமா? நான் அழிக்கப்பட வேண்டிய ஆளா? தோ பக்கத்தில் மோகன் பகவத் இருந்துக்கிட்டே வந்து அமித்ஷா அவர்கள் என் மாநிலத்தில் வந்து என்ன அழிக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஒரு வார்த்தை கேட்கலாம் இல்லையா? அரசியல்னு வந்தாச்சு, எதிர் துருவம் ஆகி போயாச்சு. இனி தேர்தல் அரசியலில் வெற்றி தான் முக்கியம். அதற்காக என்ன வியூகத்தை வேண்டுமானாலும் வகுப்பாங்க. அதுவும் மூடப்பட்ட அறையில் பேசப்பட்ட விஷயம், அது உண்மையா பொய்யா என்று கூட தெரியாது. மோகன் பகவத் அவர்களும் சேர்ந்து கொண்டு மகாராஷ்டிராவை கொள்ளை அடிக்கக்கூடிய கூட்டத்தை உள்ளே விட வேண்டும் என்று அமித்ஷா பேசியிருக்கின்றார். உத்தவ் தாக்கரே அவர்களை ஒழித்து விட்டால் மகாராஷ்டிராவை சுரண்டி தின்று விடலாம் என்று ஐடியா போட்டிருக்காங்க. ஆனால் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அரசியல் விட்டு போக மாட்டேன். என்ன தோல்வியும் அடைய செய்ய முடியாது. ஆயிரம் அமித்ஷா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. மோகன் பகவத் அவர்களே கூட இருந்தே துரோகம் பண்ணிட்டீங்கல்ல மகாராஷ்டிரா மண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகன் பகவத் அமித்ஷா அவர்களை எல்லாம் கரிச்சு கொட்டியிருக்கிறாரு உத்தவ் தாக்கரே அவர்கள். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நூறு தொகுதிகளுக்கு மேலாக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதுனால மகாராஷ்டிராவில் நான் பிரதான கட்சி அப்படின்ற எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. நாங்கள் கொடுக்கக்கூடிய தொகுதியை தேசியவாத காங்கிரஸ் ஏற்றுக்கணும், உத்தவ் தாக்கரே ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸும் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் ப்ளே பண்ணுது. ரெண்டாவது, எந்த தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெறுமோ அந்த தொகுதியை தேடி பிடித்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்குறாங்க. ஸோ அதனால் மகா விகாஸ் அகாடி மகாராஷ்டிராவில் தூள் தூளாக உடையுது. அதனால் பாஜகவுக்கு எந்த தடையும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உனக்கு வேண்டியதை தரேன்னு சொன்ன வாக்குறுதியை என்னிடத்துல மீறினேன்னா தனித்து நின்றுவோம், நாங்கள் வெற்றி பெற மாட்டோம்னு எனக்கு தெரியும். ஆனால் நாங்கள் இல்லாத நீங்கள் வெற்றி பெறுவீங்களா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது மிரட்டி கொண்டு இருக்கிறது. அதனால் மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெறும். நம்ம ராகுல் காந்தியுடைய கனவு, அதாவது ஆட்சி கலையும் என்ற கனவு காணல் நீராக தான் போக போகுது. ஹரியானா மற்றும் காஷ்மீர் ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டாவே மகாராஷ்டிராவில் எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஹரியானா, காஷ்மீர் இந்த ரெண்டு மாநிலத்திலும் பாஜக தோல்வி அடைந்தால் அதனுடைய எதிரொலிப்பு மகாராஷ்டிராவிலும் இருக்கும். அதனால் அந்த ரெண்டு இடத்துலையும் தோற்றுடக்கூடாது என்று பாஜக பயங்கரமாக வேலை பார்த்துருக்கும். அதனால் அந்த ரெண்டு இடத்திலும் வெற்றி கொடி நாட்டுவார்கள். அதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிராவிலும் கோட்டையை பிடிப்பாங்க. ராகுல் காந்தியுடைய கனவுல மண்ணள்ளி போடுவாங்க. எல்லாம் தேர்தலுக்கு முன்பான கணிப்புகள் தான். என்ன நடக்க போகுது களத்தில் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.